அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அட்சய திருதி அன்று இந்த ஐந்து விஷயங்கள் நம்ம செய்யவே கூடாது. என்னென்ன விஷயங்கள் நம்ம செய்யக்கூடாது அப்படிங்கிறத பார்க்கலாம். அட்சய திருதி அப்படிங்கிறது பெருகிற நாள். நம்ம எது வாங்கினாலும் அது பெருகும், பெருகிக்கொண்டே இருப்பதனால தான் இந்த நாள் பார்த்தோன்னா ரொம்ப சிறப்பாக சொல்லப்பட்டிருக்குது. புராண கதைகள்லேருந்து அட்சய திருதி வந்து ரொம்ப சிறப்பாக சொல்லப்பட்டிருக்குது. அதனால் இந்த நாளன்று நம்ம செய்யக்கூடாத விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். பொதுவாக அட்சய திருதினாலே எல்லோருமே நகை வாங்குறதுல தான் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் காட்டுவாங்க. அதாவது நம்ம நகை வாங்கணும் அப்படின்னா திரும்ப திரும்ப நகை வாங்குவதற்கான யோகம் நமக்கு ஏற்படும் அப்படிங்கிறதுக்காக நிறைய பேர் நகை வாங்கணும் அப்படிங்கிற ஐடியாவில் தான் இருப்பாங்க. அந்த நகை வாங்குறதுல நம்ம செய்ய வேண்டியது முக்கியமானது என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் ஒரு நகை வாங்கணும்னு நினைக்கிறீங்க, உங்ககிட்ட வந்து அவ்வளோ பைசா இல்லை அப்படின்னா நீங்கள் உடனே கடன் வாங்கி நகை வாங்கக்கூடாது. அட்சய திருதி அன்று நீங்கள் கடன் வாங்கி நகை வாங்கக்கூடாது. இரண்டாவது முக்கியமான விஷயங்கள், இது அனைவருமே நிறைய பேர் செய்கிற விஷயங்கள் இதுதான், நகையை மாற்றுவது. அதாவது நம்ம ஒரு மோதிரம் வச்சுருப்போம், ஒரு ஜுவல்ஸ் வந்து பழசாக வச்சுருப்போம், அதை வந்து அட்சய திருதி அன்று நம்ம வந்து மாற்றலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம நினைப்போம். அது மட்டும் நம்ம செய்யவே கூடாது. நம்ம வீட்டில் இருக்கிற நகையை வந்து நம்ம மாற்றவே கூடாது. இந்த நாளன்று நீங்கள் நகை வந்து ஒன்று புதிதாக வாங்குங்க. அப்படி இல்லை என்றால் நீங்கள் வெள்ளி ஒரு கிராம் வெள்ளி நாணயம் வாங்கினாலே போதும். உங்ககிட்ட எவ்வளோ அமௌண்ட் இருக்கோ அதற்கேற்ற போல் நீங்கள் வாங்கிக்கலாமே தவிர நகையை மட்டும் தயவு செய்து யாரும் மாற்றாதீங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து நகையை மாற்றி தான் புதிய நகை வாங்குகிற பழக்கம் நிறைய பேருக்கு இது இருக்கின்றது. அட்சய திருதி பார்த்தீங்கன்னா பெருகிறது. நீங்கள் நகையை வச்சு நீங்கள் மாற்றுறீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து திரும்ப திரும்ப நீங்கள் அந்த நகையை வந்து விற்கிற மாதிரி உங்களுக்கு இருக்கும். அதனால் வந்து தயவுசெய்து நகையை வந்து மா இருக்கிற நகையை போட்டு புதிய நகையை வந்து அட்சய திருதி அன்று நீங்கள் மாற்ற வேண்டாம். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வந்து ஜுவல்ஸ் எடுக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த நகையை வந்து நம்ம மாற்றுகிறோம் அப்படின்னாலே அதற்கப்புறம் நம்மக்கிட்ட நகை வாங்குற யோகம் கூட அமையாது. அதுவும் உண்மை. நிறையா பேர் இது வந்து கடைபிடிப்பாங்க. அதற்காக தான் அடிக்கடி நம்ம வீட்டில் வந்து புதிய புதிய நகையை எடுத்துட்டு பழைய நகையை வந்து மாற்றக்கூடாது அடிக்கடி அப்படிங்கிறது சொல்லுவாங்க. அதனால நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த பழைய நகைலாம் பார்த்தீங்கன்னா ஏதாவது அவசர தேவைக்காக வந்து அடமானம் வைப்பதற்காக பயன்படுத்துவாங்க. அந்த மாதிரி பயன்படுத்துவாங்களே தவிர அடிக்கடி யாரும் மாற்ற மாட்டாங்க. தெரிந்தவர்கள் மாற்ற மாட்டாங்க. தங்கத்தில் வந்து லக்ஷ்மி இருக்கிறாங்க, அவங்கள வந்து அடிக்கடி நம்ம மாற்றக்கூடாது. நீங்கள் ஒரு முறை மாற்றி பாருங்கள், அது அப்படியே தொடர்ச்சி அது நடந்துக்கிட்டே இருக்கும். அதனால் தயவுசெய்து வந்து பழைய நகை வந்து புதுப்பிக்காதீங்க அட்சய திருதி அன்று. மற்ற ஏதாவது ஒரு நாட்களில் நீங்கள் மொத்தமாக சேர்த்து விற்று அதற்கப்புறம் கூட நீங்கள் வந்து புதிய நகை வாங்கிக்கலாமே தவிர அட்சய திருதி அன்று பழைய நகை போட்டு புதிய நகை வாங்காதீங்க. அது வந்து அந்தளவுக்கு வந்து சிறப்பாக சொல்லப்படலாம். அடுத்து முக்கியமான மூன்றாவது விஷயங்கள், இது நிறைய பேர் செய்கிற விஷயங்கள் தான். ஒரு நகை வாங்கணும் அப்படிங்கிறதுக்காகவோ இல்லை மற்ற எதற்காகவோ நகை அடமானம் வைக்கிறது.
அவங்கவுங்க தேவைக்காக வைக்கிற மாதிரி இருக்கும். அட்சய திருதி அன்று நீங்கள் வந்து நகையை வந்து அடமானத்தில் வந்து வைக்காதீங்க. அது அந்தளவுக்கு விசேஷமாக இருக்காது. நகை வந்து அடமானத்திற்கு போகக்கூடாது. நிறைய பேர் நகை அடமானம் வைத்து அதில் இருக்கிற பைசா வாங்கி நகை எடுக்கிற பழக்கமும் இருக்குது. அந்த மாதிரி அட்சய திருதி அன்று நீங்கள் பண்ண வேண்டாம். மற்ற நாள் கூட நீங்கள் செய்துக்கோங்க, அட்சய திருதி அன்று பண்ண வேண்டாம். அடுத்து நாலாவது விஷயங்கள் என்ன அப்படின்னா, வீட்டில் அந்த நாள், அதாவது புதன்கிழமை நமக்கு வருகின்றது அட்சய திருதி முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. இந்த நாளன்று கசப்பான உணவு எதுவுமே நீங்கள் வந்து சமைக்கக்கூடாது. அதாவது பாவக்காய், கீரை, பயறு இந்த மாதிரி பொருட்கள்லாம் நீங்கள் சமைக்கக்கூடாது. அசைவம் சமைக்கக்கூடாது. இதெல்லாம் நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். நீங்கள் வந்து நமக்கு வந்து ஒரு நகை வாங்கணும், யோகமாக இருக்கணும், நம்ம வீட்டில் செல்வங்கள் பெருகணும், லக்ஷ்மி தங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை நீங்கள் பண்ணாதீங்க. கசப்பான உணவு நம்ம வீட்டில் சமைக்கவே கூடாது. பாவக்காய் இந்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அந்த உணவு சமைக்கக்கூடாது. புதன்கிழமை இருப்பதுனா நிறைய பேர் நான்வெஜ் எடுக்கிற பழக்கம் இருக்கும் பார்த்தீங்களா, இந்த நாள் வந்து தவிர்ப்பது ரொம்ப நல்லது. அடுத்து பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து சண்டை போடக்கூடாது. இந்த நாளன்று நீங்கள் சண்டை போட்டீங்க அப்படின்னா சண்டை பெருகிக்கிட்டே தான் இருக்குமே தவிர குறைந்த பாடு இருக்காது. அதனால் வந்து கணவன் மனைவியாக இருக்கலாம், இல்லை மற்றவர்களாக இருக்கலாம், சண்டைகள் வந்து போடுவதை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. கொஞ்சம் அமைதியாக இருப்பது மிகவும் சிறப்பானது. கோபங்கள் வந்தாலும் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா முக்கியமான விஷயங்கள் என்ன அதையும் சொல்லிடுறேன். எண்ணெய் வாங்கக்கூடாது. அடுத்ததாக நீங்கள் கடைபிடிக்க வேண்டியது, மற்றவருக்கு மங்கள பொருள் வந்து இந்த நாளன்று தராதீங்க. அதாவது மஞ்சள், கல்லுப்பு இந்த மாதிரி மங்கள பொருள் வந்து நம்ம மற்றவர்களுக்கு நம்ம கொடுக்கக்கூடாது. ரொம்ப நல்லது. கொடுக்காமல் இருந்தால் ரொம்ப நல்லது. நம்ம வாங்குவது நமக்கு நல்லது. கடைகள்லேருந்து நம்ம வாங்கணும். கல்லுப்பு, மஞ்சள் இதெல்லாம் நம்ம வாங்கணும். மற்றவர்களுக்கு நீங்கள் வந்து யாராவது கேட்குறாங்க அப்படிங்கிறதுக்காக மென்மை நிறம் உள்ள பொருள் தர வேண்டாம். பால், கல்லுப்பு இந்த மாதிரி பொருட்கள் வந்து தராமல் இருப்பது ரொம்ப நல்லது. இந்த ஐந்து விஷயங்களை நீங்கள் நிச்சயமாக செய்யவே கூடாது. செய்யக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னா, முடிந்த அளவுக்கு நகை வாங்கலாம், அப்படி இல்லை என்றால் மஞ்சள் கல்லுப்பு வாங்கலாம். மகாலட்சுமி பூஜை செய்யுங்க. லக்ஷ்மியோட பூஜை செய்யும் போது நாணயத்தை வைத்து நீங்கள் பூஜை செய்யுங்க, செல்வாக்கு நிறைவாக இருக்கும். பக்கத்தில் இருக்கிற பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப நல்லது. ஏன்னா பெருமாள் கோவிலுக்கு போகிறோம் அப்படின்னா லக்ஷ்மி தாயார் வந்து கூடயே வருவாங்க அப்படிங்கிறது ஐதீகம். அதனால் நம்ம வந்து பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வரையில நம்ம கூட மகாலட்சுமி தாயார் வருவாங்க. ஸோ நம்ம வீட்டில் அவங்கள இருக்க வைப்பது ரொம்ப நல்லது. லக்ஷ்மியை வந்து எந்நேரமே நம்ம வீட்டில் இருக்க வைக்கணும். அவங்க வந்து தாய் வந்து நிலையானவர்கள் கிடையாது, வந்துட்டு வந்துட்டு போகிற தாய் தான் சொல்லுவாங்க. லக்ஷ்மி தாயார் பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா அவங்க எந்த இடம் அவங்களுக்கு பிடிக்குதோ அந்த இடத்துல இருப்பாங்க, பிடிக்கலைன்னா அந்த நிமிஷமே அவங்க கிளம்பிடுவாங்கன்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம குலசாமி, நம்மளோட இஷ்ட தெய்வம்லாம் நம்ம கூடயே தான் இருப்பாங்க அப்படிங்கிறது சொல்லுவாங்க. ஆனால் மகாலட்சுமி தாயார் மட்டும் பார்த்தீங்கன்னா அவங்க நிரந்தரமாக ஒரு இடத்துல இருக்க மாட்டாங்க அப்படிங்கிறது சொல்லுவாங்க. அவங்கள நம்ம தான் இருக்க வைக்க, அதற்கு அவங்களுடைய மனம் வந்து குளிர வைக்க வேண்டும். அவங்களுடைய பூஜையை நம்ம சரியான முறையில் செய்து பால் பாயாசம் இந்த மாதிரி நம்ம நைவேத்தியம் பண்ணி அவங்களுக்கு பிடிச்ச இனிப்பு வைத்து வழிபாடு செய்தாலே, நாணயத்தை வைத்து அர்ச்சனை பண்ணாலே அவங்க வந்து வந்துடுவாங்க. அதனால் லக்ஷ்மி வர வைக்க வேண்டிய முக்கியமான நாள் தான் அந்த அட்சய திருதி.
இந்த நாளன்று நம்ம வழிபாடு வந்து எல்லாத்துக்குமே நம்ம செய்யலாம். அதாவது ஒரு பூஜையை பார்த்தீங்கன்னா சிறப்பாக நமக்கு வந்து நல்லா அமையணும், எப்போதுமே நீங்கள் நல்லா பூஜை பண்ணணும், எந்தவித தடங்கள் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கூட பூஜை செய்யலாம். கணவன் மனைவி ஒற்றுமையாக இருப்பதற்காக, குடும்பம் ஒற்றுமையாக இருப்பதற்காக, செல்வாக்கு அதிகரிப்பதற்காக, வருமானம் அதிகரிப்பதற்காக, நகை வாங்குவதற்கான எல்லா யோகத்திற்காக இந்த வழிபாடு நம்ம எல்லா வழிபாடுமே செய்யலாம். மகாலட்சுமி தாயார் வழிபாடு வந்து எல்லாத்துக்குமே மிக மிக உகந்ததாக இருக்கும். நீங்கள் இந்த நாளன்று உங்களால் முடிந்த அளவுக்கு வந்து எல்லா சுவாமி படத்தை வந்து நீங்கள் வந்து சுத்தம் முத நாளே படுத்திட்டு அதற்கு வந்து சந்தனம் மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து விளக்கெல்லாம் வைத்து வழிபாடு செய்துக்கோங்க. விளக்கு வந்து நீங்கள் விளக்காதீங்க, அதாவது புதன்கிழமை அன்று சுத்தப்படுத்தாதீங்க. ஏன்னா நம்ம முத நாள் நீங்கள் சுத்தப்படுத்திக்கோங்க. அப்படி இல்லைன்னா நல்லா தொடச்சிட்டு நீங்கள் வந்து விளக்கு ஏற்றி வச்சுக்கோங்க. இல்லை புதிதாக இருக்கிற விளக்கை கூட நீங்கள் ஏற்றி வைக்கலாம். அந்த நாள் என்று அட்சய திருதி அன்று நீங்கள் விளக்கு சுத்தப்படுத்தாமல் இருப்பது ரொம்ப நல்லது. அதே போல் வீடையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப துடைக்காதீங்க. அதாவது பூஜை எல்லாம் நீங்கள் துடைக்காமல் இருப்பது ரொம்ப நல்லது. முத நாளே நம்ம சுத்தப்படுத்தி வச்சுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த அட்சய திருதி பார்த்தீங்கன்னா பெருகிற நாள், அதனால் நம்ம என்ன வாங்கினாலும் அது பெருகும். அதனால் மங்களகரமான பொருட்கள் வாங்குங்க, அமைதியாக இருங்க, சண்டை போடாதீங்க. மகிழ்ச்சியாக நம்ம வாழ்வதற்கான நம்ம வழிகளை நம்ம தான் தேட வேண்டும். நகை முடிந்த அளவுக்கு வாங்குங்க. நகை வாங்க வேண்டிய முக்கியமான நேரம் நான் சொல்லியிருக்கிறேன். காலை ஒன்பதரை டு பத்தரை, பிறகு அதுக்கப்புறம் பத்து முப்பது டு பன்னெண்டு மணி, பிறகு அதுக்கப்புறம் நான் கலண்டர் நல்ல நேரம் பார்த்து கூட நீங்கள் வாங்கிக்கோங்க. இந்த நேரம் மிகவும் சிறப்பான நேரம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற ஆன்மீக தகவல் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.